காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. ஒரு குரு நினைத்தால் எப்படிப்பட்ட கஷ்டங்களிலிருந்தும் நம்மால் மீள முடியும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ பத்மநாப வேதியருடைய கதையை பற்றி நாம் இன்று காண இருக்கின்றோம். இவர் சந்த் கபீரினுடைய முதல் சீடர். அவரிடமிருந்து ராமதாரக மந்திரத்தை ஏற்றுக்கொண்டவர், குரு மூலமாக உபதேசம் பெற்றவர். இவர் எப்படி ஒரு வணிகனுடைய நோயை தீர்த்தார் என்பதை பற்றி நாம் இன்று காண இருக்கின்றோம். முக்தி தரக்கூடிய தலங்களிலே ஏழு, இதிலே முதன்மையானது காசிமா நகரம். தாரக பிரம்மம் காசி என்று அழைப்பார்கள். காசியில் இறக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவன்களின் வலது காதிலும் சிவபெருமான் என்ன பண்ணுவார், தன்னுடைய மடியில் அமர்த்தி கொண்டு அவர்களை ராமதாரக மந்திரத்தை சொல்லுவாராம். இதனால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, காசியில் சென்று நான் இறக்க வேண்டும் என்று ரொம்பவும் விருப்பப்படுவார்கள் ஆன்மீக பெரியோர்கள். அப்படி காசிமா நகரத்திலே மிகப்பெரிய வணிகர் குடும்பத்திலே பிறந்த பெரியோர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஐந்து மகன்கள். அவருக்கு வாழ்க்கையிலே ஒரு குறைவும் கிடையாது, நல்ல செல்வ வளம் இருந்தது. ஆனால் அவருடைய முந்தைய வினையின் கர்மாவின் பயனோ என்னவோ அவருக்கு தொழுநோய் பீடித்து விட்டது. எவ்வளவோ வைத்திய முறைகளை அவர் கையாண்டு பார்த்தார், எவ்வளவோ மருத்துவர்களை அவர் சென்று ஆலோசனை செய்து பார்த்தும் சிகிச்சை அளித்தும் அந்த நோய் முற்றியதே தவிர ஒரு சிறிதும் குறையவில்லை. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த வணிகர் பல பேரிடம் ஆலோசனை கேட்கின்றார், பல ஆன்மீக பெரியோர்களிடம். ஐயா, எனக்கு இந்த நோயை தீர்க்க முடியுமா, எப்படியாவது பாருங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் ஒரு ஆலோசனை சொல்கின்றார்கள். அது என்னன்னா, நீங்க நிறைய தான தர்மம் செய்யுங்கள், அதன் பயனாக ஒரு கால் உங்களுடைய இந்த நோய் தீர்ந்து விடலாம் அப்படின்னு ஒரு நல்ல உபதேசம் சொல்கின்றார்கள். இவரும் ஆன மட்டும் பார்த்தார். ஆனால் அந்த நோய் அவருக்கு சவால் விடுவது போல அப்படி அவருடைய உடம்பிலே தங்கிவிட்டது. மேற்கொண்டு அது வளர்ந்து கொண்டு வந்தது. இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலை. ஏன்னா நாம இருக்கிறது இங்க காசி மாநகரம். எவ்வளவோ பேர் வந்து இந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து கொண்டு போகின்றார்கள், அவருடைய வரத்தை அருளை பெற்றுக்கொண்டு போகின்றார்கள். ஆனால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அல்லவா, இந்த நோய் நமக்கு கடுமையாக முற்றிவிட்டது அப்படின்னு அவருக்கு ரொம்பவும் சோகம். ஏன்னா நாம ஜாதகத்துல கேள்விப்பட்டிருக்கலாம், ஆகாமிய பிராரப்த அப்படின்ற ஒரு கர்மாக்களை பற்றி சொல்லி இருப்பார்கள். சஞ்சித கர்மான்லாம் சொல்லுவாங்க. இது எதுன்னு அவருக்கு தெரியல, எதனால இந்த நோய் வந்ததுன்னு அவருக்கு பிடிபடலை. சரி, நோய் வந்துடுச்சு, அதை இப்ப நாம எப்படியாவது சிகிச்சை அளித்து குணப்படுத்த முடியுமான்னு பார்க்கணும்னு பார்க்கிறாரு. ஆனா அது முடியவில்லை அவரால்.
இவருக்கா நோய் முற்றிக்கொண்டே வந்தது. இவரால் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி இவருடைய உடம்புல கிடையாது. சிறு வயதாக இருந்தால், இள வயதாக இருந்தால் ஒரு கால் சமாளித்திருக்கலாம். ஆனால் இவரோ கொஞ்சம் முதியவராக போய்விட்டார். வயது அறுபதுக்கு மேல ஆகிவிட்டது. இவரும் ஆன மட்டும் சமாளித்து பார்த்தார். நோயோட கடுமை அதிகமாக இருந்தது, பாதிப்பும் அது அதிகமாக இருந்தது. என்ன செய்யறதுன்னு தெரியல. அவரா எவ்வளவோ பேரிடம் ஆலோசனை கேட்டு விட்டார். ஆன்மீக பெரியோர்களிடமோ அல்லது ஜோதிடர்களிடமோ கேட்டு பார்த்து விட்டார். அவர்களெல்லாம் பரிகாரங்களை சொல்கின்றார்களே தவிர ஆனால் அதனால் பலன் ஒன்றும் ஏற்படவில்லை. இவருக்கா பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. தான தர்மம் கொடுத்து பார்த்தா பார்த்தாச்சுது, பரிகாரம் செய்து பார்த்தாயிற்று. ஆனால் ஒன்றுக்கும் அது மசிய மாட்டேன் என்கின்றது. அப்படியே உடம்பிலே உட்கார்ந்து விட்டதல்லவா. இந்த ஐந்து மகன்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் கல்யாணமாகி மனைவி மனைவிகள் வந்து விட்டார்கள், குழந்தை குட்டிகள் என்று குடும்பம் பெருகிவிட்டது. ஆனால் அவர்கள் எல்லோரும் இவர் மீது அன்பு அன்பாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இவருக்கோ கொஞ்சம் கஷ்டமாக போய்விட்டது. ஏன்னா இந்த நோயோட போராட முடியாது இல்லையா, வயதாகி விட்டது அப்படின்னு இவருக்கு ரொம்பவும் கவலை. மேற்கொண்டு இவருடைய உடல் அழுகி கொண்டே வந்தது. இவர் பார்த்தாரு, நம்மால யாருக்கு என்ன பிரயோஜனம், இந்த நோயோட இப்படி போராடி கொண்டுதான் நாம இருக்கணுமா? ஏன் நம்ம காசில தானே இருக்கிறோம், இந்த கங்கை நதியில விழுந்து நம்முடைய உயிரை மாய்த்து கொண்டு விட்டால் என்ன ஆகிவிட போகிறது? ஏன்னா எவ்வளவோ பரிகாரம் செய்து பார்த்தாயிற்று, எவ்வளவோ சிகிச்சை முறைகளை மேற்கொண்டு பார்த்தாகிவிட்டது. ஆனால் ஒன்றுக்கும் இதை குறைய மாட்டேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கின்றது. நாம என்ன செய்ய முடியும்? நம்மால முடிந்ததை இவ்வளவுதான், நம்மால போராட முடியாது அப்படின்னு ஒரு மனதின் விரக்தி நிலைக்கு வந்து விட்டார். சரி, இதுக்கு மேல நம்மால ஒன்றும் செய்ய முடியாது, நம்மால போராட முடியாதுன்ற நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் கிளம்பி யாருக்கும் தெரியாம கங்கை கரையோரம் வந்து விட்டார். வந்துட்டு என்ன பண்றாரு பாருங்க, மக்கள் எல்லோரும் எப்பொழுதும் கூடியிருப்பார்கள் கங்கை கரையில. ஏன்னா அது முக்தி தரக்கூடிய கஷேத்திரம் அல்லவா, புண்ணிய ஸ்தலம். பல பேர் வருவார்கள், பித்ரு தர்ப்பணம் செய்வார்கள், கங்கையிலே நீராடுவார்கள், அங்கே உட்கார்ந்து தியானம் செய்வார்கள், பிரார்த்தனை செய்வார்கள். மேற்கொண்டு தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கலாம், அவரை நினைத்து கொண்டிருக்கலாம் அந்த இறைவனை. இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது இவர் என்ன பண்றாரு, ஜன நடமாட்டம் எப்பொழுதும் அங்கே அதிகமாகவே இருக்கும். இவர் என்ன பண்றாருன்னா, இந்த வணிகர் இந்த கங்கை நதிக்கரையில் விழுந்து நாம உயிரை விட்டு விடலாம், தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்னு கிளம்பி வந்துடுறாராம். இந்த இடத்துல நாம ஒரு சின்ன இடைச்செருகலை செருக வேண்டும். அப்பொழுதுதான் கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்னன்னா, இந்த காசி மாநகரிலே ஸ்ரீ பத்மநாப வேதியர் என்றொரு அந்தணர் இருந்தார். அந்தணர் குலத்தில் பிறந்தவர். நான்கு வேதங்களையும் பதினெட்டு புராணங்களையும் படித்து அவர் நல்ல தேர்ச்சி அடைந்திருந்தார். பல பேருக்கு வழிகாட்டியாக இருந்தார். நம்ம முன்பே சொன்னோம் அல்லவா, சந்த் கபீரனுடைய முதல் சீடர், அவரிடமிருந்து குரு உபதேசை பெற்றவர். ராமதாரக மந்திரத்தினுடைய மகத்துவம் இவருக்கு நன்றாக தெரியும்.
இவர் என்ன பண்றாரு, இந்த வணிகர் வந்தார் இல்லையா, கங்கையில விழுந்து உயிரை விட்டு விடலாம் அப்படின்னு, அந்த நேரத்துல இந்த பத்மநாப வேதியரும் கங்கை கரையோரம் வந்து கங்காதரனை மனதில் தியானித்து கொண்டிருந்தாராம். அந்த இடத்துல உட்கார்ந்து இவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது மக்கள் கொஞ்சம் கூக்குரலிட்ட வேளை இவருடைய தியானம் கலைந்து விட்டது. இவர் எழுந்து சென்று பார்க்கின்றார், என்ன என்று விசாரணை செய்கின்றார். அப்பொழுது ஜனங்கள்லாம் சொல்றாங்களாம், சுவாமி, இந்த வணிகர் இருக்கார் இல்லையா, இவருக்கு இந்த தொழுநோயுடைய தீவிரம் அதிகமாக இருக்கின்றது, நோய் கட்டுக்கடங்காமல் அதிகரித்து விட்டது, அதனுடைய வே வேதனையை உபாதையை தாங்க முடியாமல் இவர் தன்னுடைய உயிரை விட்டுவிடலாம் என்று இந்த கங்கை கரையோரம் வந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு கவலையாக போய்விட்டது. ஏன்னா ஒரு ஜீவன் இறக்கும் வேலையில நாம இந்த காசி மாநகரத்துல இருந்தாலே பெருமைன்னு நாம நினைக்கிறோம். ஆனா இவர் உயிரை விடுறதுக்கு ஏன் இங்க கங்கை கரையோரம் வரணும்? அதனால் இவர் என்ன பண்றார், அந்த வணிகரிடம் சென்று கேட்கின்றாராம் பத்மநாப வேதியர், ஐயா, கிடைத்தற்கரிய இந்த மனித பிறவி கிடைத்திருக்கின்றது, இதை நாம பகவத் ஸ்மரணையில் அல்லவா ஈடுபடுத்த வேண்டும். இப்படியா வீணாக உயிரை மாய்த்து கொள்வது, இது பஞ்சமா பாதகத்தை விட கொடுமை அல்லவா? ஒரு மனிதன் தானாக இறக்க வேண்டுமே தவிர இப்படி தற்கொலை செய்து கொள்வது பாவம், அதனால மிகப்பெரிய நாம கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த வணிகர் கண்கள்ல இருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஒழுகுகின்றது. ஏன்னா ஐயா, என்னால் ஆணை மட்டும் சமாளிச்சு பார்த்தேன், நோயோட கடுமையும் தீவிரம் என்னால் தாங்க முடியல, இதனால பாதிப்படைஞ்சிட்டேன், நான் யாருக்கு என்ன பிரயோஜனமா இருக்க முடியும், அதனால இந்த உயிரை விட்டுடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்பவும் சோகமாக சொல்லும் பொழுது இவர் என்ன பண்றாரு பாருங்க, இப்போ உனக்கு என்ன இந்த நோயோட கடுமை இந்த தீவிரம் அதிகமா இருக்குன்னு தானே நீ சொல்ற, நான் உனக்கு ராமதாரக மந்திரத்தை சொல்லி தருகின்றேன், அதை நீ மூன்று தடவை சொன்னாயானால் உன்னுடைய இந்த நோய் முற்றிலுமாக நிச்சயமாக நீங்கிவிடும், இதை நம்பிக்கையோடு கேளப்பா அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஒரு மனிதன் எப்பொழுது தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பான்? அவன் விரக்தியின் உச்சகட்டத்துக்கு சென்று விட்டால் ஒன்றியே அவனால் அந்த முடிவை எடுக்க முடியாது. இவர் சொல்றது இந்த வணிகரால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா அவர் ஆணை மட்டும் முயற்சித்து பார்த்து விட்டார், எவ்வளவோ பரிகாரங்களை செய்து விட்டார். ஆனால் ஒன்றுக்கும் கட்டுப்படாத இந்த நோயானது வெறும் ராமதாரக மந்திரத்தினால் முடிந்து விடுமா, அதனால இந்த நோய் தீர்ந்து விடுமா அப்படின்னு ஒரு அவருக்கு கொஞ்சம் யோசனை, கொஞ்சம் கேள்வியாக இருந்தது மனதுல. ஆனா இவர் சொல்றாரு பாருங்க, ஐயா நீங்க நம்பிக்கை வச்சு கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற ராமதாரக மந்திரத்தை நீங்க மூன்று தடவை சொன்னால் போதும் ஐயா, உம்முடைய நோய் நீங்கிவிடும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக ஆணித்தரமாக சொல்கின்றாராம். சரி, சாக போறவனுக்கு ஒரு கயிறு கிடைத்தாலும் அது லாபம் தானே, அதன் மூலம் பற்றி ஏறி வந்து விடலாம் அல்லவா? இப்படித்தான் இருந்தது அந்த வணிகருடைய எண்ணம். அவர் என்ன பண்றாரு, சரியப்பா சொல்லுங்க அப்படின்னு.
இவர் அவருடைய வலது காதுல ராமதாரக மந்திரத்தை சொல்லிவிட்டாராம். ஆனா அவருக்கு நம்பிக்கை கிடையாது வணிகருக்கு. சரி, ஏதோ இவர் சொல்றாரு. ஆனா ஒண்ணு மட்டும் தீர்மானமா நினைச்சிட்டாரு அந்த வணிகர். என்னன்னா, நாம மூன்று தடவை சொல்லுவோம், ஒரு கால் இது பலிக்கலைன்னு வச்சுக்குவோம், நாம இந்த கங்கை கரையில விழுந்து உயிரை விட்டுடலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டாரு. இப்போ அவரால் நடக்க முடியாது, காலு ரெண்டும் ரொம்பவும் சுவாதீனம் இழந்து விட்டது, உணர்ச்சி கிடையாது. ஏன்னா நோயினுடைய தீவிரம் அப்படி அது முதிர்ச்சி அடைந்து விட்டது அவருடைய உடல்ல. இவர் நடக்க முடியாம நடந்து வந்து கங்கை கரையில நடுவுல நின்னுக்கிட்டு என்ன பண்றாரு பாருங்க, மூன்று தடவை ராமதாரக மந்திரத்தை சொன்னாராம். ஆனா என்ன ஆச்சரியம் என்று பாருங்கள், இந்த மூன்று தடவை சொன்ன பிற்பாடு அவருடைய உடலில ஒரு மின்னல் வேக மாற்றம் உண்டானது. என்னன்னா அவருடைய கால்கள் பழையபடி குணமாகிவிட்டன, அதற்கு உணர்ச்சி வந்து விட்டது. அவர் தன்னைத்தானே பார்த்து கொள்ளும்போது அவருடைய உடம்பு அந்த குணம் தெரிந்தது, நன்றாக அவருடைய கண்களுக்கு புலப்பட்டது. ஏன்னா அவருடைய உடல் ரொம்பவும் தீவிரமாக பாதிப்படைந்திருந்தது இந்த தொழுநோயினால். ஆனால் இப்பொழுது பார்த்தால் அது மாறிவிட்டது, முன்னைய பழைய பொலிவு வந்துவிட்டது. இவருக்கா கொஞ்சம் ஆச்சரியமும் அதிசயமாக போய்விட்டது. அவரால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. இப்படி கூட நிகழுமா என்ன, இது என்ன அதிசயம்? ஏன்னா ராமதாரக மந்திரத்தை வெறுமனே மூன்று தடவை சொன்னால் இப்படி குணமாகிவிடும் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அவர் என்ன பண்றார், ஆனந்தத்தின் மிகுதிக்கே போய்விட்டார், சந்தோஷத்தின் உச்சிக்கு சென்று விட்டார். அவர் என்ன பண்றாரு பாருங்க, அவரால் வார்த்தை கூட வெளிவர முடியலை அவருடைய வாயிலிருந்து. ஏன்னா அவருக்கு ஆனந்த அதிர்ச்சி அல்லவாது, அவர் நம்பவே முடியவில்லை தன்னுடைய கண்களை. என்ன பண்றாரு பாருங்க, நடக்க முடியாத அந்த வயதான வணிகர் என்ன பண்றாருன்னா இப்போ ரொம்ப வேகமாக கங்கை கரைக்கு வந்து ஸ்ரீ பத்மநாப வேதியருடைய கால்களில் விழுந்து வணங்குகின்றாராம். என்னன்னா, ஐயா நீங்க சொன்னீங்க, எனக்கு முழு நம்பிக்கை கிடையாது, ஆனா ஏதோ நீங்க சொல்றீங்களேன்னு நான் அதை தொடர்ந்து மூன்று தடவை ராமதாரக மந்திரத்தை சொன்னேன். ஆனால் என்னுடைய உடல் பழைய பொலிவுக்கு வந்து விட்டது ஐயா, இப்பொழுது எனக்கு மனதில் தெம்பும் வந்து விட்டது, புத்துணர்ச்சியும் வந்து விட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாராம், இதற்கெல்லாம் காரணம் என்னுடைய குருவான சந்த் கபீர் தான், நீங்க அவருடைய காலில் தான் விழுந்து வணங்குறோம், அவருக்கு தான் நீங்க நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிடுறாராம். இப்போ ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அதிசயத்தை பார்த்த உடனே அவர்களால நம்ப முடியல. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கூட்டமாக போயிட்டு சந்த் கபீர் கிட்ட இந்த உண்மையை சொல்றாங்களாம். அவரா கண்ணை மூடி பரவச நிலையில பாடிக்கிட்டு இருக்காரு, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு. அவர்கிட்ட போயிட்டு சொல்றாங்களாம், நாம முன்பே ஸ்ரீ பூண்டி மகான் பக்தி சேனலில் பார்த்திருப்போம் சந்த் கபீரனுடைய வாழ்க்கை பற்றி. அவர் ஒரு நெசவு தொழிலாளி, ராமர் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தவர், ராமதாரக மந்திரத்தை தனது உயிராக கொண்டிருந்தவர்.
அவர் என்ன பண்றாரு, நெசவு தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். அங்கே போயிட்டு இவங்க சொல்றாங்களாம், ஐயா உம்முடைய சீடன் செய்த அதிசயத்தை பற்றி உமக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு. ஏன்னா ஜனங்களுக்கு தன்னுடைய ஆரவாரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, கூச்சலாக சொல்கின்றார்களாம். இவரா நிறுத்தி நிதானமாக கேட்கின்றார், என்ன நடந்தது அப்படின்னு. அப்ப எல்லாரும் சொல்றாங்களாம், ஐயா காசியில ஒரு வணிகர், அவருக்கு தொழுநோய் முற்றிவிட்டது, அவர் தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்தாரு. ஆனா இங்க வந்து உங்களுடைய முதல் சீடரான ஸ்ரீ பத்மநாப வேதியரிடம் வந்து ஆலோசனை கேட்ட பொழுது அவர் என்ன சொல்றாரு, நீங்க அவருக்கு உபதேசித்த ராமதாரக மந்திரத்தை சொன்னவுடன் அவருடைய நோய் குணமாகிவிட்டது, இது அதிசயம் அல்லவா அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் என்ன பண்றாருன்னா, இவர் நேரா தேடி போறாராம் சந்த் கபீர் தன்னுடைய முதல் சீடரான ஸ்ரீ பத்மநாப வேதியர் அவரிடம் சென்று கேட்கின்றாராம், நீ அவனுக்கு உபதேசித்தது உண்மைதானா அப்படின்னு. அவர் சொல்றார், ஆமா ஐயா, ஏன்னா அவர் ரொம்பவும் விரக்தி மனநிலையில இருந்தாரு, சாகணும்னு துணிஞ்சிட்டாரு, தற்கொலை பண்ணிக்கணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாரு, அதனால நான் அவருக்கு ராமதாரக மந்திரத்தை உபதேசித்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் கேட்கின்றாராம், நீ ஏன் ஒரு தடவை சொன்னால் போதும் என்று சொல்லவில்லை, மூன்று தடவை சொல்ல வேண்டுமா? இறைவனுடைய நாமத்தை ஒரு தடவை சொன்னாலே போதும் அல்லவா, அற்புதமும் அதிசயமும் நிகழ்ந்துவிடும், நீ ஏன் மூன்று தடவை சொல்ல சொன்னாய் அப்படின்னு கேட்கும் பொழுது பத்மநாப வேதியர் சொல்கின்றாராம், ஏன்னா அவருக்கு முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், அந்த வணிகர் முதல்ல ஒரு குருவை தேடி போயிருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு அவர் என்ன பண்றாரு, ஆன்மீக பெரியோர்களிடமும் ஜோதிடர்களிடமும் பரிகாரம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தடவை இந்த தப்பு பண்ணிட்டார் இல்லையா, அதுக்கு பரிகாரமாக முதல் தடவை ஒரு தடவை சொல்ல சொன்னேன். அடுத்தது இரண்டாவது தடவை என்னன்னா, அவருக்கு நம்பிக்கை வரவில்லை, குரு பக்தி இருந்தால் இது சாத்தியம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு வரவில்லை, அதனால இரண்டாவது தடவை சொல்ல சொன்னேன் ஐயா அப்படின்றாரு. மூன்றாவது தடவை எதற்காக சொல்ல சொன்னாய் அப்படின்னு சந்த் கபீர் கேட்கும்பொழுது அவர் சொல்றாரா பத்மநாப வேதியர், என்னன்னா ஜனங்களுக்கு மக்களுக்கு நம்பிக்கை வர வேண்டுமா, ராமதாரக மந்திரத்தை சொன்னால் இந்த நோய் முற்றிலும் நீங்கிவிடும் என்ற இந்த உறுதியான நம்பிக்கை அது வர வே அது வர வேண்டும் என்பதற்காக நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன பண்றார் சந்த் கபீர், தன்னுடைய சீடரான பத்மநாப ஐயரை சந்தோஷத்தால் கட்டி கொண்டாராம். ஏன்னா எப்படிப்பட்ட மாணவன் நீ, எவ்வளவு அருமையாக சொல்கின்றாய், ஏன் மூன்று தடவை சொல்ல வேண்டும் என்பதற்கு அருமையான விளக்கம் கொடுத்தாய் அல்லவா. ஏன்னா நாம என்ன பண்ணணும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் முதல்ல நாம ஒரு குருவை தேடி போகணும், அவரிடம் அடைக்கலம் சென்று தேட வேண்டும். இறைவா நீயே கதி என்று அவர்களை அவர்களுடைய கால்களை பாத கமலங்களை இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டும். இது செய்யாமல் விட்டு விட்டார் அல்லவா அந்த வணிகர், இது எவ்வளவு பெரிய தவறு, அதை உணர்த்தினார் அல்லவா பத்மநாப வேதியர். ராமதாரக மந்திரத்திற்கு என்று சக்தி உண்டு என்பதை மிகவும் உறுதியாக அறுதிட்டு சொல்லக்கூடிய கிருஷ்ண பக்தருடைய கதை தான் இந்த பத்மநாப வேதியருடைய கதை. இது வெறுமனே கதை கிடையாது, இது உண்மை நிகழ்வும் கூட. ஏன்னா இது பாகவத கதைகளில் இந்த கதை அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது, விளக்கப்பட்டிருக்கின்றது. ராமதாரக மந்திரத்தின் மூலமாக ஒருவர் உயிர் பிழைத்த அதிசயம். ஏன்னா ஒருவர் சாவதற்கு எத்தனை பெரிய துணிச்சல் வேண்டும். இறைவா, எனக்கு இந்த கொடுமை நீங்கவில்லை அல்லவா? எவ்வளவோ பேரிடம் நான் மன்றாடி பார்த்தேன், எவ்வளவோ கடவுளிடம் நான் முறையிட்டு பார்த்தேன், என்னுடைய இந்த நோய் நீங்கவில்லை, என்னுடைய குறை தீரவில்லை என்று நாம் புலம்புகின்றோம் அல்லவா? ஆனால் குருவிடம் சென்று அடைக்கலம் தேட வேண்டும் என்று நாம் ஏன் எண்ணவில்லை? இது தவறல்லவா? இது இந்த தவறை சுட்டிக்காட்டியது ஸ்ரீ பத்மநாப வேதியர் அல்லவா? இப்படி சுட்டி காட்டியதோடு மட்டுமல்லாமல் ராமதாரக மந்திரத்தினுடைய மகத்துவத்தை நமக்கு உணர்த்தியது மிகவும் அருமை அல்லவா? ராமதாரக மந்திரம் வாழ்க, ராம பக்தர்கள் வெல்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.